نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وهو الذي ينزل الغيث من بعد ما قنطوا وينشر رحمته وهو الولي الحميد. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ثنتان لا تردان، الدعاء عند النداء وتحت المطر. وقال أيضا: اللهم صيبا نافيا، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனின் மீது உண்டாகட்டுமாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவில் அமர்ந்திருக்கின்ற, வர இருக்கின்ற, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை சொல்வதுடன் உங்கள் பதில் சலாம் எதிர்பார்த்தவனாக எனது சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் நேரடியாக, இந்த உலகத்திற்கு நேரடியாக ஒரு அத்தாட்சியை அனுப்புகிறான் என்று கேட்டால் அது ஒரு அத்தாட்சி மத்தர் மழைதான். மழை இருக்குது, அது இயற்கை உண்டான ஒரு நிகழ்வு தான், இல்லை என்று சொல்லல. ஆனால் இந்த மழையை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லும்போது சொல்லுவார்கள், இந்த மழை இயற்கை நிகழ்வை தாண்டியும் அல்லாஹ்வுடைய ஒரு அற்புதம் என்று சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் இந்த உலகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு, இந்த உலக மக்களுக்கு கொடுத்த ஒரு நிஅமத்து தான் இந்த மழை. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மழையை குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது, வஹுவல்லதி யுனஸ்ஸிலுல் கைஸ் மின் பஅதி மா கனத்து வ யன்ஷுரு ரஹ்மத்தஹு வஹுவல் வலியுல் ஹமீத். அதாவது அல்லாஹ் என்ன சொல்றானா, மனிதர்கள் அவர்கள் தன்னுடைய உள்ளத்துல இனிமே எதுவுமே நடக்காது, இனிமே நம்ம அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சிருச்சு என்று மனிதர்கள் தன்னுடைய உள்ளத்துல நம்பிக்கை இழந்த பிறகு அல்லாஹ் தாலா இந்த மழையை கொண்டுதான் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதர் நம்பிக்கை இழந்துட்டாரு, எனக்கு இனிமே எதுவுமே வராது, என்னுடைய வயல் அவ்வளவுதான், என்னுடைய பொருளாதாரம் அவ்வளவுதான், என்னுடைய கடை அவ்வளவுதான், எல்லாமே எனக்கு முடிஞ்சிருச்சு என்று நினைக்கும் போதுதான் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், நாம் தான் அவர்கள் உள்ளத்துல எண்ணுகிறார்கள், இனிமே நம்ம கதை முடிஞ்சிருச்சு, இனிமே நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது என்று நினைக்கும் போதுதான் அல்லாஹ் மழையை கொண்டு அருளை இந்த உலகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு இறங்குகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப மழை இருக்குதே, அது அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு அற்புதம், ஒரு நியாமத், நியாமத் என்று கூட சொல்லலாம், ஒரு அருள் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட மழையை குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல கூறும்போது, வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹய்யின். அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது, நாம் இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்களை, எல்லா உயிரினத்தையும் நம் தண்ணீரிலிருந்து தான் படைத்தோம் என்பதாக, ஆக்கினோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்துல என்னென்ன உயிரினங்கள்லாம், என்னென்ன ஜீவராசிகள்லாம் இருக்குதோ அதை எல்லாமே அல்லாஹ் தாலா தண்ணீரை கொண்டுதான் படைத்தான், நாம் ஆக்கினோம் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட மழைதான் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த ஒரு நியாமத், ஒரு அருள் என்று கூட சொல்லலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப மழை பெய்யுது, இப்ப எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் மழை பெய்யுது. இப்ப மழை பெய்யும் போது என்ன சிறப்பு, நம்ம என்ன பண்ணணும் என்று உங்களுக்கு எல்லாம் கேள்வி இருக்கும். இதை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல கூறும்போது, சின்தானி, இரண்டு துவாக்கள், லா துரத்தானி, உங்களிடத்துல மறுக்கப்படாது. அல்லாஹ் இரண்டு நேரத்துல கேட்கக்கூடிய துவாவை கண்டிப்பாக நிறைவேற்றுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்றார்கள், அத்துவாஉ இன்த நிதாயி. முதலாவது பாங்கு சொல்லும் போது யாரு துவா கேட்கிறார்களோ அவர்கள் எந்த விதத்தை என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். முதலாவது பாங்கு சொல்லும் போது. இரண்டாவது வத்தஹ்தல் மத்தர், யாரு மழை பெய்யும் போது துவா கேட்கிறாங்களோ அல்லாஹ் அதை மறுக்க மாட்டான், அல்லாஹ் கட்டாயம் கண்டிப்பாக அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இரண்டு விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க. இரண்டு துவாக்கள் மறுக்கப்படாது. முதலாவது அத்துவாஉ இன்த நிதா, அதாவது பாங்கு சொல்லும் போது யாரு துவா கேட்கிறாங்களோ மறுக்கப்படாது. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுடைய ஒரு பலகீனம் பாங்கு சொல்லும் போதுதான் பேசுவோம்.
நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் பேச மாட்டோம், அந்த பேசக்கூடிய சிந்தனை நமக்கு வராது. ஆனால் எப்ப முஅத்தின் பாங்கு சொல்றாங்களோ அப்பதான் நம்ம உலகத்துடைய காரியங்கள் வாழ்க்கையில அவன் பேசிருக்கவே மாட்டான் அந்த காரியத்தை. அப்படிப்பட்ட காரியத்தை தான் நம்ம பாங்கு சொல்லும் போது பேசுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது, யாரு பாங்கு சொல்லும் போது பேசுறாங்களோ, பாங்குக்கு பதில் சொல்லலையோ, அப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட மனிதருக்கு சக்கராத்துடைய நேரத்துல கலிமா நசீபாகாது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா பள்ளியில உள்ள முஅத்தினும் அழகான முறையில தான் பாங்கு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை திருப்பி நம்ம சொல்லணும். நம்ம என்னென்ன விஷயத்தெல்லாம் போன்ல உள்ளதெல்லாம் படிக்கிறோம், பாட்டு படிக்கிறோம், என்னென்னலாம் என்ன எல்லாத்தையும் செய்யறோம். ஆனால் நம்ம பாங்கு சொல்லும் போது நம்ம அந்த பாங்கை திரும்பி சொல்றோமா என்று கேட்டால் அது குறைவுதான். திரும்ப சொல்லுகிறேன், யாரு பாங்கு சொல்லும் போது பேசுறாங்களோ அவர்களுடைய சக்கராத்துடைய நேரத்துல கலிமா நசீபாகாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம எங்க இருந்தாலும் சரி, இந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த நாட்டில இருந்தாலும் சரி, நம்ம பாங்கு சொல்லும் போது முஅத்தின் என்ன சொல்றாங்களோ அதை நம்ம திரும்ப சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது சொல்லி காட்டினாங்க, வ தஹ்தல் மத்தர், யாரு மழை பெய்யும் போது துவா செய்கிறாங்களோ அவர்களுடைய துவா மறுக்கப்படாது. யாரு மழை பெய்யும் போது துவா செய்கிறாங்களோ அவர்களுடைய துவா மறுக்கப்படாது. அதனால எல்லா ஊர்லயும் மழை பெய்யுது, எல்லா இடத்துலயும் மழை பெய்யுது, இந்த ஊர்லயும் மழை பெய்யுது. அப்ப நீங்க வாழ்க்கையில கொண்டு வாங்க, எப்பப்பெல்லாம் மழை பெய்யுமோ அப்பப்பெல்லாம் நம்ம துவா செய்யணும். அல்லாஹ் அந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு என்னைக்கும் பொய்யாகாது, எப்பவும் பொய்யாகாது. அப்படிப்பட்ட சர்க்கார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரு மழை பெய்யும் போது துவா செய்யறாங்களோ அவர்களுடைய துவா மறுக்கப்படாது. நமக்கு தேவை அதிகமாக இருக்குது, யார்கிட்டையும் தேவை இல்லை என்று கேட்டால் அது கம்மிதான், எல்லார்ட்டையும் தேவை இருக்குது. அப்ப மழை பெய்யும் போது நீங்க துவா செஞ்சால் அல்லாஹ் கட்டாயம் கண்டிப்பாக உங்களுடைய துவாவை அங்கீகரிப்பான், மறுக்கவே மாட்டான். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் எப்பப்பெல்லாம் மழை பெய்யுதோ நான் இந்த துவாவை நான் ஓதுவேன். என்ன துவானா, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, யா அல்லாஹ் எங்களுக்கு வரக்கூடிய மழையை பலனுள்ள மழையாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு வரக்கூடிய மழையை பலனுள்ள மழையாக ஆக்குவாயாக. அப்ப நீங்க உள்ளத்துல எண்ணிக்கொள்ளுங்கள், நம்ம வாழ்க்கையில ஒரு பாடமாக இருக்க வேண்டும். நம்ம எப்பப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்ப நம்ம அல்லாஹ்விடத்துல எல்லா தேவையும் கேட்போம், அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுற துவாவை நம்ம ஓதுவோம். அது என்ன துவானா, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா. இந்த மூணே மூணு வார்த்தை தான். அல்லாஹும்ம யா அல்லாஹ், சய்யிபன் எங்களுக்கு ஒரு அற்புதமான மழையை தருவாயாக, நாஃபியா பயனுள்ள மழையாக எங்களுக்கு இந்த மழையை ஆக்குவாயாக என்ற துவாவையும் நீங்க வாழ்க்கையில கொண்டு வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, வார வாரம் ஜும்மா பயன் பண்றோம், நாங்களும் சொல்றோம், நீங்களும் கேட்கிறீங்க. இது கேட்டுட்டு போறதல்ல, மாறாக ஜும்மா பயான் எதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்கன்னா, ஜும்மா பயான் ஏற்பாடு பண்ண காரணம், பயான்கள் இந்த உலகத்துல ஏற்பாடு பண்ண காரணம், உலமாக்கள் தான் பயான் பண்ணுவாங்க. உலமாக்கள் தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. இத அவர்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்கணும், நீங்க கேட்ட வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நபி சொன்னாங்க, நீங்க மழை பெய்யும் போது நீங்க துவா கேளுங்க என்பதாக சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப ஒரு ஊர்ல மழை வரல, இதுக்கு என்ன காரணம்? இப்ப எல்லா ஊர்லயும் மழை பெய்யுது. இப்ப உதாரணமா ஒரு ஊர்ல மழையே இல்லை, அதுக்கு என்ன காரணம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, ஒரு ஊர்ல மழை பெய்யாம வெயிலே அடிக்குது, அந்த ஊர்ல மழையே வரல, தண்ணி தட்டுப்பாடு. இதுக்கு மூணே மூணு விஷயம் மட்டும் தான் காரணம். முதலாவது சொல்லி காட்டுவாங்க, அவர் வந்து என்னன்னா, முதலாவது விஷயம் பாவம் அதிகரித்தல். எந்த ஊர்ல பாவம் அதிகரிக்குமோ, பாவங்கள் அதிகமாக நடக்குமோ, அப்படிப்பட்ட ஊரில் மழை வராது. அதே மாதிரி இரண்டாவது சொல்லி காட்டுவாங்க, எந்த ஊர்ல நல்ல மனிதர்கள், சாலிஹான மனிதர்கள் எந்த ஊர்ல இல்லையோ அப்படிப்பட்ட ஊர்ல மழை பெய்யாது. மூன்றாவது விஷயம் சொல்லி காட்டினாங்க, நன்றி மறத்தல். அல்லாஹ் இந்த உலகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு, ஒவ்வொரு மனிதருக்கும் எல்லா நியாமத்தையும் கொடுக்கிறான். அல்லாஹ் கொடுக்காத நியாமத்தை இல்ல. கண்ணை கொடுத்திருக்கா, காலை கொடுத்திருக்கா, கையை கொடுத்திருக்கா, நம்ம உறுப்புல, நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்பையும் கொடுத்து நமக்கு தேவையான உச்சி தலையிலிருந்து உள்ளாங்கால் வரையும் எல்லா நியாமத்தையும் கொடுத்திருக்கா. அல்லாஹ்வுடைய நேரடி அத்தாட்சியான அந்த மழையையும் அல்லாஹ் தாலா இந்த பூமிக்கு இறக்குகிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு நாம் நன்றி சொல்லாம இருந்தால் அப்படிப்பட்ட ஊர்ல மழை வராது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நீங்க உள்ளத்துல ஏற்றிக் கொள்ளுங்கள், எந்த ஊர்ல மழை வராதுன்னா மூணே மூணு அடையாளத்தை சொல்லி காட்டினாங்க. எந்த ஊர்ல பாவங்கள் அதிகரிக்குமோ, எந்த ஊர்ல பாவங்கள் அதிகரிக்குமோ அந்த ஊர்ல மழையே வராது. இரண்டாவது, எந்த ஊர்ல சாலிஹான நல்ல மனிதர்கள் குறைவாக இருப்பார்களோ அப்படிப்பட்ட ஊர்ல மழையே வராது. மூன்றாவது விஷயம், அதாவது யார் வந்து எந்த ஊர்ல அல்லாஹ் தாலாவிற்கு நன்றி சொல்லலையோ, நன்றியை மறந்து விட்டார்களோ அப்படிப்பட்ட ஊர்ல மழையே வராது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளணும், நம்ம எல்லா பாவத்தை விட்டு தவிர்த்து கொள்ளணும். அதே மாதிரி இந்த ஊர்ல உள்ள எல்லா மனிதர்களும் சாலிஹான மனிதர்களாக ஆக வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் நமக்கு எல்லா நியாமத்தையும் கொடுத்திருக்கான். அப்படிப்பட்ட நியாமத்துக்கு நம்ம அல்லாஹ்விற்கு அதிகமாக ஷுக்குர் செய்யணும். கண்ணியத்திற்குரியவர்களே, வாழ்க்கையில ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இது ஒரு சம்பவத்தை பதிவு செய்வாங்க. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல இதே ஜும்மாவுடைய தினத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குத்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குத்பா ஓதிக்கிட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஒரு மனிதர் ஓடோடி வராரு. ஓடோடி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இது மாதிரி என்னோட வீடு ரொம்ப வறுமையில இருக்கு யா ரசூலல்லாஹ், என்னுடைய வயல் ஃபுல்லா அழிஞ்சிருச்சு யா ரசூலல்லாஹ், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல யா ரசூலல்லாஹ், நீங்க மழைக்காக வேண்டி துவா செய்யுங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையேந்தி துவா செய்றாங்க. அல்லாஹும்ம அகீஸ்னா, அல்லாஹும்ம அகீஸ்னா, அல்லாஹும்ம அகீஸ்னா, மூன்று வாட்டி துவா செய்றாங்க. யா அல்லாஹ், எங்களுக்கு மழையை தருவாயாக, எங்களுக்கு மழையை தருவாயாக, எங்களுக்கு மழையை தருவாயாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று வாட்டி துவா செய்றாங்க. இத அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குத்பா ஓதிக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து ஒரு மனிதர் வராரு, வந்து மழைக்காக வேண்டி துவா செய்ய சொல்றாரு. அப்ப எங்க ஊர்ல உள்ள அந்த நாட்டுல உள்ள வானம் எப்படி இருந்துச்சுன்னா, மழை பெய்யற எந்த அடையாளமும் இல்ல, ஃபுல்லா வெயிலா இருந்துச்சு. மழை பெய்யற எந்த அடையாளமும் இல்ல. அப்படிப்பட்ட நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. துவா செஞ்ச அடுத்த நொடியே அங்கிருந்து ஒரு மேகம் வந்து எல்லா மேகத்தையும் கருப்பாக்கி மழை பெய்ய வச்சுச்சு. அதே மாதிரி பெய்யுது பெய்யுது ஒரு வாரம் பெய்துச்சு. அதே மாதிரி அடுத்த ஜும்மாவுக்கு வராங்க, அதே மனிதர் ஓடோடி வராரு, வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், போன வாரம் துவா செஞ்சீங்க யா ரசூலல்லாஹ், இதே ஜும்மா டயத்துல போன வாரம் துவா செஞ்சீங்க யா ரசூலல்லாஹ், மழையை குடுறா யாரான்னு துவா செஞ்சீங்க. அதே மாதிரி அல்லாஹ் மழையை கொடுத்தா இப்ப ஒரு வாரம் தொடர்ந்து பெஞ்சிருக்கு, எங்க வீடுதான் வெள்ளத்தால் அடிச்சுட்டு போயிடுச்சு யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லும் போது அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ், இந்த ஊர்ல மட்டும் மழை பெய்யாம இங்க இருக்கிற எல்லா ஊர்லயும் மழை பெய்ய வைப்பாயாக என்பதாக துவா செஞ்சாங்க. அதே மாதிரி அந்த நபி துவா செஞ்ச அடுத்த நொடியே அந்த ஊர்ல மழை நின்று சுத்தி உள்ள எல்லா ஊர்லயும் மழை பெஞ்சிச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப மழைக்காக வேண்டி நம்ம அதிகமாக துவா செய்வோம். அதே மாதிரி எப்பப்பெல்லாம் மழை பெய்யுதோ நம்ம அல்லாஹ்விடத்துல அதிகமாக துவா கேட்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப மழை பெய்யும் போது பொதுவா இடி இடிக்கும், மின்னல் அடிக்கும், இடி இடிக்கும். இப்ப இடியை பத்தி ஒரு ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பப்பெல்லாம் இடி சத்தத்தை கேட்கிறாங்களோ, இதா சமியா ராது, எப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சமியா ராது, எப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடி சத்தத்தை கேட்கிறாங்களோ அப்ப இந்த ஆயத்தை இந்த துவா ஓதுவாங்க. சுப்ஹானல்லதி யுஸப்பிஹு ராது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி. இது மாதிரி இந்த அதாவது இந்த இடியும் அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்கிறது, மலக்குமார்களும் அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு தஸ்பீஹ் செய்கிறார்கள் என்ற துவாவை எப்பப்பெல்லாம் இடி சத்தத்தை கேட்கிறாங்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதா சமியா ராது, எப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடி சத்தத்தை கேட்கிறாங்களோ அப்ப எல்லாம் இந்த துவா ஓதுவார்கள். யுஸப்பிஹு சுப்ஹானல்லதி யுஸப்பிஹு ரஅது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி. இந்த துவாவை முழுவதுமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இடி வந்து இரண்டு விதமா வரும். ஒண்ணு சும்மா மழை பெய்யறதுக்காக வேண்டி வரும். ஒண்ணு இந்த மக்கள் செய்கிற பாவத்திற்காக வேண்டி வரும். இந்த மக்கள் செய்கிற பாவத்திற்காக வேண்டி மழை இடி வரும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவாவை கத்துக் கொடுத்தாங்க. எப்பெல்லாம் இடி இடிக்குதோ அந்த இடியை கண்டு நீங்க பயப்படுறீங்களோ இந்த துவா ஓதிக்காங்க. அல்லாஹும்ம லா தக்துல்னா பி கலபிக வலா துஹ்லிக்னா பி அதாபிக வ ஆஃபினா கப்ல தாலிக். அல்லாஹும்ம லா தக்துல்னா பி கலபிக, யா அல்லாஹ் உன்னுடைய கோபத்தை கொண்டு எங்களை மூத்தாக்கிறாதே யா அல்லாஹ். அதே மாதிரி வலா துஹ்லிக்னா பி அதாபிக, உன்னுடைய வேதனை கொண்டு எங்களை அழித்து விடாதே யா அல்லாஹ். இதற்கு முன்னால் வஆஃபினா கப்ல தாலிக், இதற்கு முன்னால் எங்களை பாதுகாப்பாயாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செய்வாங்க. அதனால இன்னைக்கு ஜும்மா நம்ம பாடமாக எடுத்துக்கொள்வோம். எப்பப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்ப நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றுவான். அதே மாதிரி இரண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவா ஓதுவாங்க, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா. எப்பப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்ப அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா என்ற துவாவை ஓதுவாங்க. அதே மாதிரி மூன்றாவது விஷயம், எப்பப்பெல்லாம் இடி இடிக்குதோ அப்ப நீங்க இந்த துவா ஓதுங்க, அல்லாஹும்ம லா தக்துல்னா பி கலபிக வலா துஹ்லிக்னா பி அதாபிக வஆஃபினா கப்ல தாலிக் என்ற துவாவையும் நீங்க ஓதுங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஜுமால நம்ம என்ன கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.